வணக்கம் நண்பர்களே. சனி வக்ர பயிற்சி நடக்கிற நிலையில மேஷராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நவ கிரகங்கள்லேயே 9வது கிரகமா இருக்கக்கூடியதான் சனி கிரகம். சனி பகவான் சொல்லக்கூடியவர் மிகப்பெரிய நீதிமான். அரசராக இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாலுமே சரியான தீர்ப்பு வழங்கக்கூடியவர் இந்த சனி பகவான் தான். மனிதனை மட்டும் இல்லை, சிவனா இருந்தாலுமே யாரா இருந்தாலுமே சனியோட பார்வையிலிருந்து தப்பிக்க முடியாது. அப்படி எல்லாருக்குமே ஒரே தீர்ப்பு வழங்கக்கூடியவர் தான் சனி பகவான். அரசனையுமே ஆண்டியாக்குவாரு, ஆண்டியுமே அரசனா மாத்துவார். சனி பகவான் எல்லாருக்குமே கெடுதல் செய்ய மாட்டாங்க. அவங்கவுங்க கர்ம வினைப்புக்கு ஏற்பதான் அவங்களுக்கு பலனை வழங்கப்படும். அந்த வகையில சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலுமே 2.5 ஆண்டு காலம் தங்கி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஒரு சில நேரங்கள்ல வக்கர பயிற்சி செல்லக்கூடிய பின்னோக்கி நகரக்கூடிய காலகட்டம் அமையும். மீண்டும் நேரா நகர்றதுங்கிற நிகழ்வும் தன்னோட இயக்கத்துல ஏற்படுத்துவார். இப்படி இருக்க சூழ்நிலையில மேசராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். சனி வக்கரமாகிறது அதனோட தாக்கம் எல்லா ராசிக்குமே இருக்கும். அதுல சில ராசிக்காரங்களுக்கு பொற்காலமா இருக்க போகுதுன்னு சொல்லலாம். நிதி நிலைமையா இருந்தாலும் சரி, நல்ல உயர்வு, தொழில ஒரு முன்னேற்றம். அந்த வகையில மேஷராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம்னே இந்த மாதங்கள்லையும் சரி, இனி வரக்கூடிய காலங்கள்லையும் உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். ராஜாவுக்கே உரிய மரியாதைங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுப பலன்களை எல்லாமே பெற போறீங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே உங்களால எதிர்பார்க்க முடியும். வணிகத்துல உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதுசா ஒப்பந்தங்களும் பெறுவீங்க. அதிகமான சுப பலன்களை பெறக்கூடிய ராசிகளையே மேஷ ராசி முதன்மையானதா விளங்குது. ஜூன் 30ஆம் தேதிக்கு அப்புறமா நடக்க இருக்கக்கூடிய சனி வக்ர பயிற்சி மேஷராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன் கொடுக்க போகுதுங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். சனி அப்பப்ப முன்னும் பின்னும் நகர்ந்து பலனை மாத்தி தருவார். இந்த நேரங்களில் நீங்க சரியான வாய்ப்பை மட்டும் பயன்படுத்த தெரிஞ்சுட்டா நீங்க தான் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். சில நேரத்துல ராசி ரீதியா மாறாம நட்சத்திர ரீதியா முன்னுக்கும் பின்னுக்கும் நகரக்கூடிய இந்த சனி பகவான் இப்போ பின்னோக்கி நகரத வக்கர பயிற்சின்னு சொல்லியிருக்கிறாங்க. கும்ப ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி இருக்கிறாரு. அதுதான் அந்த ராசியோட கடைசி நட்சத்திரமே. இப்படி இருக்கிற நிலையில அவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு போகிறாங்க. இதுதான் வக்கர பயிற்சி. ஜூன் 30ஆம் தேதியில இருந்து வக்கர பயிற்சி அடையக்கூடிய சனி பகவான் மேஷ ராசிக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். கடன்கள் எல்லாமே அடைபடக்கூடிய வாய்ப்பு இந்த மேஷராசி அன்புகளுக்கு அதிர்ஷ்டமா வரப்போகுது. இத்தனை காலமா நீங்க பல சங்கடங்களையும் கஷ்டங்களையும் சிரமங்களையும் சந்திச்சு வந்திருப்பீங்க. கடன் பிரச்சனையில மாட்டி என்ன செய்யறதுன்னே தெரியாம முழிச்சிருப்பீங்க. இனி எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை தான். முக்கியமா பண ரீதியா பாக்குறப்ப இது வரைக்கும் பல பிரச்சனைகளை சந்திச்சு வந்த உங்களுக்கு இது எல்லாமே இனி சரியாக போகுது. அதே மாதிரி சில நேரங்களில் மட்டும் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயங்களை குறைபாடு ஏற்படலாம். தொடர்ந்து சீரான ஆரோக்கிய நீங்களை கடைபிடிச்சிட்டு வர்றதும் சரியான உணவு பழக்கங்களை கடைபிடிச்சிட்டு வர்றதும் ரொம்பவுமே அவசியம்.
ஒரு சில நேரங்களில் வயிறு மாதிரி பிரச்சனை தான் உங்களுக்கு அடிக்கடி இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால நீங்கள் வெளி உணவுகளை முடிஞ்ச வரைக்குமே தவிர்க்கிறதும் ஆரோக்கியமான உணவுகளை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வர்றது நல்லது. உடலை எப்போதுமே நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. அதுதான் உங்கள் உடல் பிரச்சனைக்கு சரியான தீர்வு அமையும். அதே மாதிரி இந்த மாசங்கள்ல இருந்து திருமண விவகாரங்கள் முயற்சி செய்யக்கூடியவங்க எந்த வகையாக இருந்தாலும் நீங்கள் முயற்சி செய்யலாம். திருமணத்துக்கு நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல பலன்கிறது உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்கும். ஆனால் அக்டோபருக்கு பின்னாடி திருமண விவகாரங்களில் முயற்சி எடுக்கக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் பலனளிக்காதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. வேலை மாற்றம், இடம் மாற்றம் இந்த மாதிரியான வாய்ப்பு எல்லாமே மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. புதுசாக வேலை கிடைக்குன்னு இருந்தால் கண்டிப்பாக மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்களில் இருந்தே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய விஷயங்கள்ல நடக்கும். நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த கால்வலி, இதய ரீதியான பிரச்சனை மட்டும் அப்பப்போ வந்து போகலாம். அதனால நீங்க தொடர்ந்து பட்டீஸ்வரன் கோவிலுக்கு சென்று வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை படிப்படியாக நீக்கி தரக்கூடிய வகையில உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இயல்பாகவே மேசராசி அன்பர்கள் பயம்னா என்னன்னே தெரியாதவங்களா இருப்பாங்க. எதையுமே தன்னம்பிக்கையோடும் தைரியமாக எதிர்கொள்ள தெரிஞ்ச உங்களுக்கு பிடிவாத குணம் மட்டும் இந்த மாசங்களை தவிர்த்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு பல வகையில நன்மை தான். கொஞ்சமாக பணம் வந்தால் கூட நீங்கள் அதிகமாக செலவு செஞ்சுட்டு இருக்கிறீங்க. முடிஞ்ச வரைக்கும் சேமிக்கிற பழக்கத்தை வச்சுட்டு வாங்க. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாயா இருக்கிறதால நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமானையும் வணங்கிட்டு வர்றது நல்லது. அஸ்வினி 4 பாதம், பரணி 4ஆம் பாதம், கார்த்திகை 1ஆம் பாதம்னு மொத்தம் 9 பாதங்களை உள்ளடக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய காலகட்டம் தான். நிறைய புத்திசாலித்தனமும் உங்களுக்கு இந்த மாசங்கள்ல இருந்து ஆரம்பிக்க போகுது. இந்த காலகட்டத்தில் கோபத்தை கொஞ்சம் நீங்கள் குறைக்கிறதா நல்லது. அதே மாதிரி வேலை பளுங்கிறது அதிகமாகவே இருக்கும். தொடர்ந்து உங்களுக்கு நரம்பு ரீதியாக பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறதால உடல் ஆரோக்கியத்தில் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. வெளியூர் பயணங்கள் அடிக்கடி செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். சில நேரங்களில் அதிகப்படியான கவலையால் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. அது எல்லாமே விடுத்து நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்ள பாருங்க. ஆசைகள் உங்களுக்கு இந்த மாதங்கள்ல இருந்தே நிறைவேற போகுதுன்னே சொல்லலாம். தொடர்ந்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நீங்க கீரை வகைகளையும் வெங்காயம், பரங்கிக்காய், வெள்ளரிக்காய், பீன்ஸ், அவரைக்காய் மாதிரியான உணவுப் பொருட்களை அதிகமாக உணவுகளை சேர்த்துட்டு வாங்க. இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் தான் உங்க உடல்ல குறைபாடுகளை ஏற்படுத்திட்டு இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டு வரதால உடல் ஆரோக்கியம் நல்லாவே அமையும். இயல்பாகவே மேசராசி அன்பர்கள் கட்டிய மனைவியா இருந்தாலும் சரி, கணவனா இருந்தாலும் சரி, தன்னோட துணையை கலங்க வைக்க கூடாதுங்கிறதுல உறுதியான மனப்பான்மை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இனிமே தொடர்ந்து நீங்க பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வந்தாவே, கோபம் தெரிக்கக்கூடிய வார்த்தையை கட்டுப்படுத்தினாவே உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இனி குதூகலமா மாறப்போகும். இந்த சனி பெயர்ச்சியால மேசராசி அன்பர்களுக்கு பல வகையிலும் மாற்றம் தான். வீடு மாற்றம், தொழில மாற்றம், பல்வேறு விஷயங்கள கூட மாற்றம்னு பல வகையில் உங்களுக்கு நன்மை ஏற்பட போகுது. ஆனா உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டு வந்தாலே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் இந்த சனியோட வக்கர பெயர்ச்சி ஏற்படுத்தி தர இருக்குது.
வேலையில மட்டும்தான் பணிச்சுமை உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஆனாலும் வருமானம் நல்லாவே அமையும். உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கங்க. திறமையை வெளிப்படுத்த தயங்காதீங்க. உங்க வளர்ச்சியோட தாக்கம் சில தடைகளை ஏற்படுத்தினாலுமே இறுதியில உங்களுடைய நிலையை சமாளிக்க உதவக்கூடிய வகையில தான் இருக்கும். உத்தியோகத்துல பல வாய்ப்புகள் உங்களுக்கு பிரகாசமா அமைஞ்சிருக்குது. பதவி உயர்வு மாதிரியான விஷயங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு தொழிலை நடத்துனீங்கன்னா வருமானம், லாபம் இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொதுவாகவே நீங்க சுறுசுறுப்பாக தான் எல்லா செயல்களுமே இருப்பீங்க. உங்க நண்பர்கள், கூட்டாளிகளோட வாழ்க்கையில இப்ப நீங்க முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய காலகட்டம் தான். நீங்க நல்ல நண்பர்களா மாற போறீங்க. எல்லார்கிட்டையுமே மனம் விட்டு பேச முயற்சி செஞ்சுட்டு வாங்க. மற்றவங்க கருத்துக்களையும் நீங்க பகிர்ந்து கொள்றப்ப ஆழமான நட்பு உங்களால் இந்த காலகட்டங்களை பெற முடியும். வாழ்க்கை துணையை நீங்க கண்டுகொள்ளக்கூடிய வாய்ப்பும் இந்த மாசத்துல இருந்தே தொடங்க போகுது. உங்களுடைய மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு இந்த சூழ்நிலையில ஆதரவா இருப்பாங்க. சில சமயங்கள்ல உங்க பிள்ளைகளோட சில நேரங்கள்ல கருத்து வேறுபாடு மட்டும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால நல்ல உறவை பேணணும்னு நினைச்சீங்கன்னா உங்க கருத்துக்களுக்கு இடையே பரிமாற்றங்கிறது அவசியம். பல நெகிழ்வான சம்பவங்கள் நடக்க இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உங்க ராசியில ராகு, ராசியில 7ஆம் வீட்டுல கேதுவோட சஞ்சாரம் இருக்கிறதால சில நேரங்கள்ல தடைகள், சிக்கல்கள் இருக்கலாம். திருமணம் செய்ய விரும்புறவங்க தவிர்க்க முடியாத சில தாமதங்கள், தடைகள் மட்டும்தான் இந்த மாதங்களில் கொஞ்சம் இருக்கும். கெட்டி மேளம் கொட்டக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் பொறுமையா இருக்கக்கூடிய காலகட்டம் தான். திருமணம் ஆனவங்களா இருந்தா வீட்டுல அமைதி, நல்லிணக்கம் இதெல்லாம் வேணும்னா வாழ்க்கை துணையோட நீங்க கருத்துக்களை பேசும்போது கொஞ்சம் நிதானமா இருக்கிறதும் உங்களுக்கு இடையே நல்லுறவுங்கிறது நீங்க பேணி பாதுகாக்கிறதும் அவசியம். அதே மாதிரி சின்ன கவனச்சிதறல்கள் இல்லாம உங்களுடைய தொழில் வாழ்க்கையா இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்களா இருந்தாலும் சரி கவனம் செலுத்திட்டு வாங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கூட உங்க படிப்புல மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா மேலான இலக்கை உங்களால் அடைய முடியும். உங்களுக்கு எல்லா வகையிலுமே இந்த பயிற்சி அற்புதமாக தான் அமைஞ்சிருக்குது. ஆரோக்கியத்துல மட்டும்தான் நீங்க கவனம் செலுத்தணும். வேலை, வாழ்க்கை ரெண்டையுமே சமன்படுத்தி கொண்டு போக பாருங்க. உடற்பயிற்சியை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. மன அமைதியை பெற யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை கூட நீங்க தொடர்ந்து முயற்சி செய்யலாம். வயதானவங்கள இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து நீங்க உணவுல கவனம் செலுத்துறது அவசியம். உணவுல கீரைகள், நார்ச்சத்து அதிகத்தை சேர்த்து கொள்றது நல்லது. சரியான உணவை திட்டமிட்டு சாப்பிட்டு வந்தாலே எந்த ஆரோக்கிய பிரச்சனையும் ஏற்படாது. சரியான நேரத்துல உணவை எடுத்துக்கிறது ரொம்பவும் அவசியம். நிறைய தண்ணீர் கொடுங்க, பழங்களை அதிகமாக சாப்பிடுங்க. அதே மாதிரி சனிக்கிழமை ஆனா ஏதாவது உடல் ஊனமுற்றவங்களுக்கு அன்னதானம் மேற்கொண்டு வந்தாவே உங்களுக்கு சிறப்பான வாழ்வு கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையுமே கணபதி, ஆஞ்சநேயர், விநாயகர் பெருமானை வழிபட்டு வாங்க. ஹனுமனோட ஜெயந்தியோட பாராயணங்களை செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை தான். கூடவே சனிக்கிழமை நாட்கள்ல ஏழை எளியவங்களுக்கு உங்களால் முடிஞ்சா ஆடை தானம் செய்யறது, போர்வை தானம் செய்யறது செய்யலாம். அசைவ சாப்பிடக்கூடிய விஷயங்களை சனிக்கிழமையில தவிர்க்கிறது நல்லது. சனிக்கிழமை நாட்கள்ல நாய், காகம், பறவைகளுக்கு உணவு, தண்ணீர் வச்சுட்டு வாங்க. அதே மாதிரி மருத்துவமனைக்கு முடிஞ்ச அளவு தொண்டு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பான எதிர்காலத்தை ஏற்படுத்தி தரும்.
மொத்தத்தில் சனி பகவானுடைய வக்கர நிலை காரணமாக மேசராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதார ரீதியாக பல வகையிலும் முன்னேற்றம் அடைய போறீங்க. நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய எந்த ஒரு வேலையுமே ஒரு நல்ல வெற்றியை தான் கொண்டு வந்து தரும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, மற்ற நிறுவனங்களை செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, நல்ல லாபம், வெற்றி இதெல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் ரொம்ப நாளாகவே தடைப்பட்டுக்கிட்டு இருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. குடும்பம், நண்பர்களோட உறவு, இணக்கமான சூழ்நிலை எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் இருந்துட்டா போதும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மேசராசி அன்பர்களுக்கு சனி பகவானோடைய வக்கரன் பயிற்சியால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.